வணக்கம் உறவுகளே. இதில் நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சி என்பது எங்கள் குலதெய்வம் கோயிலில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு செய்யப்பட்ட அபிஷேகம் சார்ந்த பதிவு தான் பார்த்துட்ருக்கீங்க. பாருங்கள், அதாவது முதல்ல இளநீர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பால், மஞ்சள், திருமஞ்சனம் என ஒவ்வொரு வகையான அபிஷேகமும் விநாயகருக்கு செய்யக்கூடியதை பார்க்குறீங்க. விநாயகருக்கு செய்யக்கூடிய இந்த சிறப்பான ஒரு காட்சி இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இளநீர் அபிஷேகம் செய்கிறாங்க விநாயகருக்கு. பாருங்கள், விநாயகருக்கு அவருடைய வாகனமான எலி வாகனருக்கும் அந்த அபிஷேகம் செய்து தீப ஆராதனை காட்டி மீண்டும் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி அவர் அவங்கள குளிர்விச்சுட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா அடுத்து பால் ஊற்றக்கூடியது பார்க்குறீங்க. பால், திருமஞ்சனம் போன்ற பல திரவியங்களால் அபிஷேகம் செய்யக்கூடிய காட்சிகளை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன்னா நம்முடைய ஒரு சூழலுக்கு முதல் முழு முதற் கடவுள் விநாயகர். அவருக்கு உண்டான முதல் அபிஷேகம் அவருக்கு தான், சரிங்களா? பாருங்கள், திருமஞ்சனம், திருமஞ்சனத்தால் அபிஷேகம் செய்தவர்களுக்கு ஒரு அந்த உதுபத்தி காமிக்கக்கூடிய விஷயத்தை பார்த்துட்டு இருக்கீங்க உறவுகளே. எவ்வளோ சிறப்பாக இருக்குது பாருங்கள். காண கண்கோடி வேண்டும். அதாவது உலகினுக்கு மூத்தவன் விக்ன விநாயகன் என்று சொல்வோம், அதை போலத்தான் ஆனை முகனாருக்கு இதோ சிறப்பான வகையில் ஒரு மனம் குளிர்விக்கக்கூடிய வகையில் பல வகை திரவியங்களால் அபிஷேகம் நிகழ்வு. பாருங்க உறவுகள், எவ்வளவு சிறப்பாக இருக்குது. காண கண்கோடி வேண்டும் இதை காண்பதற்கு. இப்படித்தான் நாங்கள் நினைப்போம். ஏன்னா எல்லா வகையிலுமே விநாயகருக்கு செய்யக்கூடிய அபிஷேகம் வந்து சிறப்பாக இருக்கும். இதோ பாருங்கள், இது சந்தனம், சந்தன அபிஷேகமாக செய்யக்கூடியதை பார்க்கிறீங்க. எவ்வளவு இது போன்ற சிறப்பான காட்சிகளை நாம் காண கண்கூடி வேண்டும் உறவுகளே. வணங்குகிறேன், போற்றுகிறேன். விநாயக பெருமானே, எங்கள் மக்களின் குறை தீர்க்க வேணுமையா ஆனை முகனே, கோடானு.